கோவை விமான நிலையம் போன நிதியாண்டில் 29 லட்சம் பயணிகள் உபயோகப்படுத்தியிருக்காங்க. இது அதுக்கு முந்தைய நிதியாண்டை விட 14% ஜாஸ்தி. இது தமிழ்நாட்டிலேயே ரெண்டாவது பெரிய விமான நிலையம். எப்படின்னா சென்னை வந்து 2 கோடி மக்கள் பயன்படுத்தியிருக்காங்க, கோயம்புத்தூரில் வந்து 29 லட்சம் மக்கள் பயன்படுத்தியிருக்காங்க. நமக்கு அடுத்தது வர்றது திருச்சி, அது 17 லட்சம். அதுக்கப்புறம் வர்றது மதுரை 12 லட்சம், அதுக்கப்புறம் தூத்துக்குடி 2 லட்சம் பயணிகள் பயன்படுத்துகிறாங்க. அது போக சேலம் இருக்குது, சேலத்துலேயும் 50,000 பேர் போன வருஷம் விமானம் நிலையத்தை பயன்படுத்தியிருக்காங்க. இது தமிழ்நாட்டோட விமான நிலையங்களோட எண்ணிக்கை, எத்தனை மக்கள் பயன்படுத்துனாங்கங்கிற விவரம். இப்போ கோவை விமான நிலையம் பொறுத்த வரைக்கும் எப்படி இந்த வளர்ச்சி வந்திருக்கு அப்படின்னா, நம்ம வந்து எல்லா கோயம்புத்தூர்ல இருக்கிற அசோசியேஷன்ஸ் எல்லாரும் சேர்ந்து நம்ம வந்து விமான போக்குவரத்து ஆணையத்துக்கும் ஏர் இண்டியா, இண்டிகோ போன்ற விமான நிலைய நிர்வாகங்களுக்கும் நம்ம எழுதியிருக்கோம், தொடர்ந்து எழுதிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி வந்து எங்களுக்கு இந்த சேவைகளை கூட்டி கொடுக்கணும், அப்போ மக்கள் வந்து நிறைய பயன்படுத்துவாங்கன்னு நம்ம கோரிக்கைகளை ஏற்றுட்டு ஏர் இந்தியா நிறுவனம் வந்து போன வருஷம் பாம்பேக்கு 2 flight அடிஷ்னலாக கொடுத்துருக்காங்க. ஒரு flight காலையில், ஒரு flight சாயந்தரம். இது இந்த வளர்ச்சிக்கு ரொம்ப உபயோகமாக இருந்திருக்கு. இதே மாதிரி நம்ம வந்து டெல்லிக்கு வேணும்னு இந்த வருஷம் கேட்குறோம். இது இன்னும் மேற்கொண்டு பயனுள்ளதாக இருக்கும், மக்களுக்கு இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணுவாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். இந்த வளர்ச்சி வந்து போதுமா அப்படின்னா பத்தாது. இன்னும் வந்து நல்லா வளரக்கூடிய பொட்டென்ஷியல் கோயம்புத்தூருக்கு இருக்குது. எப்படி அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து ஒன்று, நீங்கள் வந்து தொழில்துறை ஆகட்டும், ரெண்டு வியாபாரங்கள் ஆகட்டும், மூணாவது முக்கியமாக வந்து படிக்கிறவங்க, நிறைய ஸ்கூல்ஸ் காலேஜஸில் படிக்கிறவங்க, நாலாவது ஹெல்த் கேர், நம்ம மெடிக்கல் ஹெல்த் கேர் ஆகட்டும், சாஃப்ட்வேர் கம்பெனி ஆகட்டும், இந்த மாதிரி பல பரிமாணங்களை கோயம்புத்தூர் வந்து அடைஞ்சிருக்கு. இது மேற்கொண்டு மறுபடியும் ஜாஸ்தி தான் ஆக போதே வரைய கம்மியாக போகிறதில்ல. இதுக்கு வந்து முக்கியம் வந்து விமான சேவை. இன்றைக்கி வந்து மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் காலையில் எந்திரிச்சு கோயம்புத்தூரில் போய் என்ன வேலை இருக்கோ முடிச்சுட்டு திரும்ப ராத்திரி ஊருக்கு வந்துடணும்னு நினைக்கிறாங்க வெளியூர்லேருந்து வர்றவங்க. அதே மாதிரி நம்ம ஊர்லேருந்து போகிறவங்க முக்கால்வாசி எப்படி இருக்காங்கன்னா, காலையில் இங்கேருந்து கிளம்பி முதல் flight இல் போய் என்ன வேலை இருக்கோ அவங்க போகிற ஊர்களில் அந்த வேலையை முடிச்சுட்டு முடிஞ்சால் அன்றைக்கே நைட் வந்துடுறது, இல்லைன்னா அடுத்த நாள் இருந்துட்டு வர்ற மாதிரி திட்டமிடுதல், இந்த மாதிரி தான் எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ விமான போக்குவரத்துங்கிறது ஒரு ஊரோட வளர்ச்சி, ஒரு ரீஜனோட வளர்ச்சியில் ஒரு முக்கியமான அங்கமாக இருக்குது. இப்போ கோயம்புத்தூர் விமான நிலையம் எடுத்துட்டிங்கன்னா, கோயம்புத்தூர், திருப்பூர், நீலகிரி, ஈரோடு, நாமக்கல், சேலத்திலிருந்து கூட ஓரளவுக்கு பாலக்காடு, இந்த 7 மாவட்டங்களை நம்பி கோயம்புத்தூர் விமான நிலையம் இருக்குது. கோயம்புத்தூர் விமான நிலையத்தில் கோயம்புத்தூர் சிட்டியில் இருக்கிறவங்க மாத்திரம் போகிறதில்ல, எல்லாருமே வந்து அந்த விமான நிலையத்தை உபயோகப்படுத்துகிறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம மேற்கொண்டு இந்த விமான நிலையம் மேலும் வளர்ச்சி அடையணும். இப்போ வந்து டெர்மினல் பில்டிங் கெப்பாசிட்டி எடுத்துட்டீங்க அப்படின்னா 20 லட்சம் பயணிகள் உபயோகப்படுத்துகிற மாதிரி தான் டெர்மினல் பில்டிங் வசதி இருக்குது. இப்போவே நம்ம 30 லட்சம் டச் பண்ணிட்டோம் கிட்டத்தட்ட போன வருஷம். இந்த வருஷம் கண்டிப்பாக அது வந்து 35 லட்சம் இல்லை 33 லட்சத்துலேருந்து 35 லட்சம் வரைக்கும் போகும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். இப்போ இப்படி இருக்கிறப்போ உறுதியாக நான் சொல்கிறேன், மேற்கொண்டு வளர்ச்சி அடையணும் அப்படின்னா உள்கட்டமைப்பு வசதி விமான நிலையத்துக்குள்ளே நம்ம ஏற்படுத்தணும். இது ஷார்ட் டேர்ம். லாங் டேர்ம் எடுத்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக லேண்டு, என்ன லேண்டு ஸ்டேட் கவர்மெண்ட் அக்வயர் பண்ணியிருக்காங்களோ அதை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணி airport அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா ஒரு பிரமாதமான டெர்மினல், ஒரு ஒரு 1 கோடி மக்கள் ஒரு வருஷத்தில் பயன்படுத்துகிற மாதிரி வசதிகளுடன் ஃபஸ்ட்டு ஃபேஸில் இந்த டெர்மினல் பில்டிங் கட்டணும். கட்டினாதான் மேற்கொண்டு நிறைய விமான சேவைகள் வரும். வர்றப்ப நிறைய பேர் வந்து நம்ம ஊரில் வந்து முதலீடு செய்ய வருவாங்க. இது ஒரு பார்ட். ரெண்டாவது பார்ட் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, உள்நாட்டில் நல்ல கனெக்டிவிட்டி இருக்குது, இதை இன்னும் இம்ப்ரூவ் பண்ண முடியும், ஸ்கோப் இருக்குது. பட் இன்னைக்கு இருக்கிறது வந்து நல்ல கனெக்டிவிட்டி இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் வெளிநாடு பொறுத்த வரைக்கும் ரொம்ப குறைவாக இருக்குது. வெறும் 2 aircraft போகுது. அதாவது மேற்கு தமிழ்நாடு அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா கோயம்புத்தூர், நான் சொன்ன மாதிரி கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டங்கள் இருக்கிற இந்த பரப்பளவில் இருக்கிற மக்கள் வந்து 1 லட்சம் கோடி ரூபாய்க்கு போன வருஷம் ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. இங்கு இந்த ஊர்லேருந்து வெளிநாடுகளுக்கு பொருளாவோ இல்லை சர்வீசஸாவோ 1 லட்சம் கோடி ரூபாய்க்கு ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. அப்போ விமான நிலையம் இந்த ஹோல் காம்பனண்ட்டுக்கு ஒரு கிரிட்டிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதை வந்து நம்ம மேம்படுத்தணுங்கிறது எங்கள் கோரிக்கையாக இருக்குது. அதுக்கு வந்து இம்மீடியட்டாக இன்டர்நேஷ்னல் கனெக்டிவிட்டி இன்க்ரீஸ் பண்ணணும். இப்போ வந்து துபாய்க்கு, தோஹாக்கு இம்மீடியட்டாக flight ஸ்டார்ட் பண்ணணும். நம்ம வந்து கோயம்புத்தூரை ஏற்கனவே பாயிண்ட் ஆஃப் கால், அதாவது வெளிநாட்டு நிறுவனங்கள் வந்து கோயம்புத்தூரை சூஸ் பண்ணி இங்கே டைரெக்டாக விமான சேவை இயக்குவதற்கு அரசாங்கத்தில் ஒப்புதல் இருக்குது. ஸோ அந்த ஒப்புதல் பேஸ் பண்ணி இம்மீடியட்டாக வெளிநாட்டு விமானங்கள் சேவை, இப்போ ஃப்ளை துபாய் இல்லைன்னா கத்தார் ஏர்வேஸ் வந்து இம்மீடியட்டாக கோயம்புத்தூருக்கு விமான சேவையை தொடங்கணும். அதே மாதிரி சிங்கப்பூருக்கு நல்ல கூட்டம் போகுது நிறைய, அதாவது அந்த flight வந்து ஆல்மோஸ்ட் ஃபுல்லாகவே போகுது. அது ராத்திரியில் போகிற flight. பகல் நேரத்தில் ஒரு flight சிங்கப்பூர் கொடுக்கணும்னு எங்கள் கோரிக்கையாக இருக்குது. இதெல்லாம் இம்மீடியட்டாக இருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வச்சே நம்ம கொண்டு வரலாம், அது ஒன்றும் சிரமமே கிடையாது. இதை இம்மீடியட்டாக பண்ணுவாங்கங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. உறுதியாக உடனடியாக பண்ண வேண்டிய முயற்சிகள் இதாக இருக்கணும்னு நாங்கள் வேண்டுகோளாக திரும்பவும் வைக்கிறோம். இது ஒன்று. ரெண்டாவது, லாங் டேர்மில் அந்த airport அத்தாரிட்டி இம்மீடியட்டாக அந்த லேண்டை ஸ்டேட் கவர்மெண்ட் கிட்டேருந்து வாங்கி மேற்கொண்டு அவங்க திட்டம் தயாரித்து ஒரு வரைபடம் மாதிரி போட்டு வச்சுருக்காங்க, ஒரு டிபிஆர் போட்டு வச்சுருக்காங்க. அதாவது 1000 கோடி ரூபாய்க்கு அதை மேம்படுத்தணும் விமான நிலைய வசதிகளை மேம்படுத்தணும்னு ஒரு திட்ட அறிக்கை தயாரித்து வச்சுருக்காங்க. அதை செயல்படுத்துவாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். அது எப்படி 2 வருஷத்துலேருந்து 2.5 வருஷம் ஆகும். இன்னைக்கு ஆரம்பித்தா 2027க்குள்ளே இதை கண்டிப்பாக முடிக்க முடியும். நமக்கு ஒரு நல்ல வசதி கிடைக்கும். நல்ல எல்லா ஊர்கள்லேருந்து முதலீடு இங்கே வரும், வியாபாரங்கள் பெருகும், மக்களும் வந்து நல்ல சௌரியமாக இருப்பாங்கங்கிறது எங்கள் நம்பிக்கை. இது வந்து உடனடியாக செய்வாங்கன்னு நாங்கள் எல்லாத்துக்கிட்டையும் ஒரு வேண்டுகோளாக வைக்கிறோம். இது நன்றி.